ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Real Estate. ஒரு 1400 சில்லற ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் நார்த் ஃபேஸிங்கில் ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறாங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1 crore and 5 lakhs. நல்ல ஒரு இனோவா டைப் கார் நிறுத்தலாம். ஷூ ஸ்டாண்டு, இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன்லாம் வச்சுக்கலாம். நார்த் ஃபேஸிங்கில் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஒரு சேஃப்டி கேட் கொடுத்துருக்காங்க. சைடில் வந்து செட் பேக் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு சூப்பராகவே இருக்குங்க. உள்ளே என்ட்ரானீங்கன்னா நல்ல ஒரு கிராண்டியரான ஒரு ஹால் தாங்க. ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 12க்கு ஒரு 16 சைஸில் ஹாலு, டிவி யூனிட்டு நல்லா அழகாகவே இருக்குங்க. எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஃபால் சீலிங் நல்லா ஒரு அட்டகாசமாக வந்து உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இதில் வந்து வந்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோர் அழகான ப்ரெஸ் டோர் தான். பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவே இருக்குது. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் பெட்ரூம் தாங்க. பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு ஒரு 17 சைஸில். இதுலேயும் வந்து ஃபேன் ஃபிட்டிங் இது எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச் டாய்லெட் ஒரு 5க்கு 7 சைஸில் வித் வென்டிலேஷனோட டாய்லெட் இருக்குங்க. டாய்லெட்டை தாண்டி வந்தீங்கன்னா இந்த வீடை பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ளஸ் என்னன்னா டைனிங் ஏரியா தனியாகவே கொடுத்துருக்காங்க. எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்கு பாருங்க. இது ஒரு 10க்கு ஒரு 13 சைஸில் டைனிங் ஏரியா. அதுக்கும் ஒரு அழகான ஒரு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் வந்து பூஜை ரூம் நிறைய இடத்துல கபோர்டு பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த பூஜை ரூமில் உட்காந்து பூஜை பண்ணலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு பூஜை ரூம் தாங்க. மேலே லைட்டும் கொடுத்துருக்கோம். இங்கேருந்து வந்தீங்கன்னா இது ஒரு செகண்ட் பெட்ரூம். இதோட டோர் அழகான ப்ளஸ் டூ டோர் தான். இதோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 11க்கு ஒரு 14 சைஸில் வென்டிலேஷனோட நல்லா அழகாக இருக்குது. இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, மேலே ஃபேன் ஃபிட்டிங், லைட் ஃபிட்டிங் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. 5க்கு 7 சைஸில் வென்டிலேஷனோட நல்லா சூப்பராகவே இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலே தவிர ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொன்னாங்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்க்குறது கிச்சன் தாங்க பார்க்குறோம். கிச்சன் வந்து அக்னிமூலை அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனில் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா மாடுலர் கிச்சன் பண்ணியிருக்காங்க. சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு ஒரு 14 சைஸில் ஒரு கல்யாணத்துக்கே நின்று சமைக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பீஷியஸான கிச்சன் தாங்க. கபோர்டு உங்களுக்கு வந்து மாடுலர் கிச்சன், எல் டைப்பில் கவுண்டர் டாப்பு, சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு செட் பேக்கும் இருக்குங்க. இந்த வீடை பொறுத்த வரைக்குமே எல்லாமே பெருசு. உங்களுக்கு வந்து பேக் சைடில் ஒரு சர்வீஸ் ஏரியா இருக்குது. சர்வீஸ் ஏரியாவில் ஃபுல்லாகவே கார்டனும் வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நல்லா அழகாகவும் இருக்குது. பார்க்கறதுக்கு எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். இந்த சைடில் ஃபுல்லாகவே நீங்கள் கார்டன் செட்டப்பும் வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீன் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொன்னீங்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமா, அதுக்கும் ஸ்க்ரீன் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாடா, பாய்.